அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு ராமச்சந்திரன். பல ஏழை குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை அந்த குழந்தைகளுக்கு இவங்களே முன் நின்று அவங்களுக்கு ஃபீஸ் கட்டி அவங்களுக்கு பல உதவிகள் செஞ்சுட்டு வராங்க.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி சரவணன். நான் வந்துட்டு கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா இனுங்கூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷத்தில் எனக்கு வந்துட்டு ஹார்மோன் பிரச்சனைனால எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு சிரமப்பட்டேன். அப்போ எனக்கு டாக்டர் நெட் இந்தியா மூலம் ஒரு டாக்டரை வந்துட்டு ரெஃபர் பண்ணி ஹாஸ்பிட்டல் போய் வைத்தியம் பார்த்து இன்றைக்கி நான் எழுந்து நடக்கிற அளவுக்கு உதவி பண்ணது கற்பக விருட்சம் அறக்கட்டளை. அதுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் பொண்ணு பன்னெண்டாவது முடிச்சிருக்காங்க இந்த வருஷம்.
வணக்கம், எனது பெயர் வைஷ் எஸ் வைஷ்ணவி. நான் கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா க இனுங்கூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கேன். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்கேன். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டியில் சமயபுரத்தில் இருக்கிற ஜிஎன்எம் நர்சிங்க்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கோம். என்னோடய அப்பா வந்து டூ வீலர் மெக்கானிக்காக வேலை பார்க்குறாங்க. அம்மா வந்து ஹார்மோன் சேஞ்ச் ப்ராப்ளம்னால எந்த வேலைக்கும் போகிறதில்ல. எங்கள் அப்பாவோட வருமானம் என்னோடய படிப்பு செலவு செலவுக்கு பத்தாது. அதனால் நான் அறக்கட்டளை மூலமாக உதவி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா, என் பேர் ஜெயப்பிரியா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். Annai Velankanni college of engineering, Chennai நெடுங்குன்றம்ல இருக்கக்கூடிய காலேஜில் தேர்ட் இயர் இசிஇ டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து நான் டென்த்து படிக்கும் போதே இறந்துட்டாருங்க ஐயா. அம்மா வந்து குழிப்பணியார கடை தான் வச்சுருக்காங்க. என்னுடைய படிப்பு செலவு வந்து பார்த்துக்க முடியல, கல்லூரி கட்டணம் வந்து கட்ட முடியல, படிப்பை விட்டு நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி சொல்லும் போது எங்கள் காலேஜில் நான் வைஸ் பிரின்ஸிபல் சார் கிட்ட, பிரின்ஸிபல் சார் கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன் சார். அப்போது எங்களுடைய வைஸ் பிரின்சிபல் திருப்பதி சார் வந்து இந்த மாதிரி ஒரு கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காலேஜில் படித்தவங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் செஞ்சுருக்காங்க சார் சொன்னதுனால உங்ககிட்ட என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன். என்னுடைய படிப்பு செலவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் என்னுடைய வருங்காலத்தில் நல்லா படித்து மார்க் வாங்கி வே வேலையில் சேர்ந்த பிறகு நானும் என்னால் முடிந்த அளவு வ- வறுமையில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு உதவி செய்வேன் ஐயா.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றே திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
படிப்புக்காக உதவித்தொகை கோரி எங்கள் கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டில் உதவி கேட்டிருந்தோம். அவங்க அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூரில் இருக்கிற ட்ரஸ்ட்லேருந்து எங்களுக்கு பத்தாயிரரூபா நன்கொடையாக வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
இதுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அறம் செய்ய விரும்பும் நண்பர்கள் குழு அறக்கட்டளைக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
Karpaga Virutcham அறக்கட்டளை சார்பாக பத்தாயிரம் ரூபாய் கல்வி செலவுக்காக கொடுத்துருக்காங்க. அறக்கட்டளைக்கு கல் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி சார்பாக கற்ப விருட்சம் அறக்கட்டளைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே ஒரு மாணவிக்கு விடுதி கட்டணம், அதாவது மெஸ் கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது இந்த ஜெயப்பிரியா என்ற மாணவி வந்து மூன்றாம் ஆண்டு வந்து எலக்ட்ரானிக்ஸ் எடுத்து படிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வந்து சிஜிபி வந்து எடுத்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவங்களால வந்து அந்த மெஸ் ஃபீஸ் கூட க- கட்ட முடியல. அது கஷ்டப்படுற வந்து அந்த இது நிலையை அறிந்து இந்த கற்ப விருட்சம் வந்து அறக்கட்டளை இந்த மாணவிக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு பேருதவியாக இருக்கும்.
வணக்கம், என் பெயர் ஜெயப்பிரியா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். சென்னை நெடுங்குன்றம்ல இருக்கக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் தேர்ட் இயர் இசி டிபார்ட்மெண்ட் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு college fees twenty five thousand இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் ஃபீஸ் த்ரீ தௌசண்ட் இருக்குது. மெஸ் ஃபீஸ் மெஸ் ஃபீஸ் வந்து பே பண்ண முடியல, லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக நான் பே பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை அவங்க கிட்ட வந்து நான் உதவி கேட்டிருந்தேன். என்னுடைய உதவி கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எனக்கு ஏழாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்திருக்காங்க. அது வந்து என்னுடைய மெஸ் ஃபீஸ்க்காக நான் செலுத்த போகிறேன்.
கற்ப விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பெங்களூரை சேர்ந்த சுப்பையா சேதுராமன் அவர்கள் ரூபாய் ஏழாயிரம் ஜெயப்பிரியா மாணவிக்கு விடுதி கட்டணமாக கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
எனக்கு ஏழாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்த பெங்களூரை சார்ந்த சுப்பையா சேதுராமன் அவர்களுக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம வந்து நேர்ல போய் உதவி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரியான ஒரு சேவைக்கு நாம உதவியா இருக்கலாம், நம்ம துணை நிற்கலாம். அப்போ அவங்க நிறைய சேவை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். உங்களுடைய சேவை மனப்பான்மை இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.